அன்று சுமதி சுந்தரை சந்தித்தாள். சுந்தர், உன்னுடன் மிக முக்கியமான விஷயம் ஒன்று பேச வேண்டியது இருக்கிறது. சில நேரம் எனக்கு ஒதுக்க முடியுமா? ஓ, தாராளமாக. அப்படியானா வா, அந்த பெஞ்சில் போய் உட்காந்து பேசலாம். அது சரி, உனக்கு காப்பிக்கு சுகர் வேண்டுமா வேண்டாமா? இல்லை, எனக்கு வேணாம், சின்ன கப்பு போதும். சுமதி கடைக்கு போய்விட்டாள். இருவருக்கும் காஃபி வாங்கி வர என்ன பேச போகிறாளோ சுமதி என்ற சிந்தனையுடனே சுந்தர் பெஞ்சில் போய் அமர்ந்தான். அருகில் இருந்த மரத்தில் இருந்த மலர்கள் அவன் மீது ஒவ்வொன்றாக விழுந்து கொண்டிருந்தது. அவன் தன் காதலி மைதிலியுடன் அந்த பூங்காவுக்கு பல தடவை வந்திருக்கலாம். இப்போது அவன் அமர்ந்து இருக்கும் பெஞ்சில் இருந்து அவளுடன் நீண்ட நேரம் பேசியிருக்கிறான். இருவரும் ஒன்றாக அமர்ந்து காஃபியை குடித்திருக்கிறார்கள். அவள் சற்று குடித்துவிட்டு அவனிடம் குடிக்க கொடுப்பாள். அவனும் அதே மாதிரி செய்வான். அந்த நினைவுகள் எல்லாம் அவனுக்கு வந்து போயின. இன்றுதான் முதல் முறையாக அந்த பேச்சிலிருந்து சுமதியுடன் பேசப் போகிறான். இது மைதிலிக்கு தெரியாது. தெரிந்தால் என்ன விபரீதம் நடக்குமோ? அந்த நினைவுகள் எல்லாம் அவனை தட்டி சென்றன. அப்படி என்னதான் சுமதி பேசப் போகிறாளோ என யோசித்துக் கொண்டிருந்தான் சுந்தர். அந்த நேரம் சுமதி பக்கத்தில் இருந்த தேநீர் கடைக்கு சென்று இரண்டு கப்புகளில் காப்பியை வாங்கி கொண்டு வந்து சுந்தர் அருகே நெருங்கி அமர்ந்து உட்கார்ந்து கொடுத்தாள். ஒரு கப்பை சுந்தரிடம் கொடுத்துவிட்டு சுமதி தன் கையில் இருந்த காப்பியை குடிக்க ஆரம்பித்தாள். சுமதி, நீ ஏதோ என்னோட பேசணும்னு சொன்னியே, என்ன விஷயம் அது என கேட்டான் சுந்தர். இல்ல சுந்தர், நீ காஃபியை குடி முதல்ல. இல்ல, அது முக்கியமான விஷயமா என மீண்டும் சுந்தர் ஆவலுடன் கேட்டான். இல்ல, நீ காஃபியை பிடி, உனக்கு சர்க்கரை இல்லாம இருக்கே, அந்த காஃபி உனக்கு பிடித்து கொண்டதா என சுமதி கேட்டாள். எதை சொல்ற? இல்ல, காப்பியத்தான் சொல்ற, வேற ஒன்றும் இல்ல. ம், காஃபியெல்லாம் நல்லாதான் இருக்கு. சுமதி, நீ என்னோட கேட்க வேண்டிய விஷயத்துக்கு நேரடியா வா. இல்ல சுந்தர், அவசரப்படாதே, நான் மெதுவா சொல்றேன். இங்க பார் சுந்தர், நீயே நானு மைதிலி எல்லாமே ஒன்னா படிச்சவங்க தான். நீண்ட காலம் பழகி இருக்கோம். நான் அப்ப படிக்கும்போதே என் மனதுக்குள்ள உன்னை காதலிக்க தொடங்கிட்டேன். ஆனா அப்ப அந்த விஷயத்த எனக்கு சொல்றதுக்கு தயக்கமா இருந்தது. ஏன்னா உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது இல்லையா? ஒரு நாள் எனக்கு மற்றவர்கள் எல்லாம் சொல்லிதான் தெரிய வந்தது நீ மைதிலியை காதலிக்கிறேன்னு. அவளுக்கு முன் நான் உன்னை காதலிக்கிறேன், இப்போதும் காதலிச்சுட்டு தான் இருக்கேன். அதை சொல்லாதது என்னோட தவறு தான். இப்ப நீ இந்த விஷயத்துக்கு என்ன சொல்ற? நான் மைதிலி தான் காதலிக்கிறேன். அவகிட்ட சொல்றப்போ அவளும் என்னை காதலிப்பதா சொன்னா. எனக்கு அவளின் ஒளிவு மறைவு இல்லாத பேச்சு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதோடு இந்த விஷயம் என்னோட பெற்றோருக்கும் தெரியும், அவளோட பெற்றோருக்கும் தெரியும். அதுதான் உன் காதலுக்கு முக்கிய காரணமா என கேட்டாள் சுமதி. ஆமா, அதுதான் காரணம். இல்ல, அதுவல்ல காரணம், வேற ஏதோ இருக்கு. என்ன சுமதி சொல்ற நீயே? அவளின் பெற்றோர் என் பெற்றோரை விட மிக செல்வந்தர்கள். அதோடு அவளின் அப்பா அரசியல் பதவியில் இருக்கிறார். அதன் மூலம் நீ நாளைக்கு உத்தியோகம் பெற வாய்ப்புண்டு. என்ன விச கதவெல்லாம் பேசிட்டு இருக்க சுமதி? நீ அவளுக்கு முன் உன் மனதில் உள்ளதை என்னிடம் சொல்லி இருந்தா கூட நான் அவளைத்தான் காதலிச்சிருப்பேன். நான் அவளை தவிர வேற எந்த ஒரு பொண்ணுக்கும் என் மனசுல இடம் இல்லை.
அது சரி, தவறு என்னோடதுதான். இப்போது நான் என் மனதை திறந்து சொல்கிறேன். நான் உன்னை காதலிக்கிறேன், மனசார காதலிக்கிறேன். நீ அவளின் காதலை மறந்துவிட்டு என்னை வேண்டாம்னு சொல்லாம ஏத்துக்கோ என சுமதி கேட்டாள். அது முடியாது சுமதி, அவளை நான் ஏமாற்ற மாட்டேன், இது உறுதி. அவள் தன் காதலை அவளின் பெற்றோருக்கு சொல்லி அவர்களின் சம்மதத்தையும் பெற்றுவிட்டாள். இருக்கட்டுமே, சில வேளை அவள் உன்னை விட அழகானவன், படித்தவன், பணமுள்ளவனை அவள் சந்தித்தால் அவள் மனம் மாறலாம் அல்லவா? அப்படியெல்லாம் நடக்காது சுமதி, நீ ரொம்ப தப்பா பேசி கொண்டிருக்கிறாய். மைதிலி அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை என ஆணித்தரமாக சுந்தர் சொன்னான். அப்ப நீ உன் முடிவை மாற்ற மாட்டியா என கேட்டாள் சுமதி. முடியாது சுமதி, முடியவே முடியாது. என்னால் மைதிலியை ஏமாற்ற முடியாது. எனக்கு மைதிலி தான் வேண்டும். உண்மையைத்தான் சொல்றியா சுந்தர்? ஏன் சுமதி நீ இன்னும் எங்களை புரிஞ்சுக்கல? எங்கள் மனங்கள் இரண்டும் ஒன்று சேர்ந்து விட்டது, உடல்கள் மட்டும்தான் சேரலை. உனக்கு அவளை விட ப படித்த பணக்காரி அழகி கிடைச்சா நீ மனம் மாற மாட்டியா என சுமதி கேட்டாள். இது என்ன கேனத்தனமான கேள்வி சுமதி, நீ என்னை பற்றி இவ்வளவுதான் அறிந்திருக்கிறாயா என கோபப்பட்டான். இல்ல, என் பெண்ணொரு ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு சொன்னா இந்த ஊர் அரசியல்வாதி ஒருவரின் மகளை நீ காதலிக்கிறாய் என்று, அவளும் உன்னை விரும்புகிறாள் என சொன்னால் அது உண்மையா? சேச்சா, இதெல்லாம் ஒரு வதந்தி. நீ அதை நம்புறியா? என் காதலுக்கும் அரசியலுக்கும் முடிச்சு போடாதே சுமதி. எனக்கு மைதிலி மட்டும்தான். சரி சுந்தர், நீ மனம் மாறி என்னை காதலிக்க மாட்டேன் என எனக்கு வாக்குறுதி கொடு. நான் உன்னை மறந்து விடுகிறேன். அப்படி நான் சொல்வதை நீ நம்ப முடியவில்லை என்றால் நான் உன் தலையில் என் கை வைத்து சத்தியம் செய்கிறேன், அப்பொழுது நம்புவியா? இல்ல சுந்தர், அதெல்லாம் வேண்டாம். நான் உங்கள் காதலுக்கு தடையாக இருக்க விரும்பவில்லை சுமதி சொன்னாள். நாம் இருவரும் பேசியதை தயவு செய்து மைதிலிக்கு சொல்லிவிடாதே சுமதி சொன்னாள். நான் உன்னுடன் பேசியதை ஒருபோதும் சொல்ல மாட்டேன். அவள் அறிந்தால் மிகவும் கவலைப்படுவாள். தன் சிநேகிதி என்னை காதலிக்கிறாள் என்றால் அவளுக்கு எப்படி இருக்கும்? நான் சொல்ல மாட்டேன். சரி சுந்தர், நான் மேலும் இந்த விஷயத்தை பற்றி உன்னிடம் பேச விரும்பவில்லை. நீயும் மைதிலியும் திருமணம் செய்து மனநிறைவுடன் நீண்ட காலம் வாழ்க. நன்றி சுமதி, உன்னோட வாழ்த்து கிடைத்ததற்கு. இது பற்றி வேற ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என கூறிக்கொண்டு சுந்தர் கிளம்பிவிட்டான். நான் நிச்சயம் சொல்ல மாட்டேன், இது என் வாக்குறுதி என சொல்லிக்கொண்டு சுமதியும் கடந்து விட்டாள். இது நடந்த மறுநாள் சுமதியும் மைதிலியும் சந்தித்தார்கள். என்ன சுமதி, சுந்தரை சந்தித்து பேசினாயா? ம், பேசினேன். சுமதி, நீ பேசிய பின் நான் அவர் மேல் வைத்திருந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்து விட்டாய்தானே? ஆமாம், நான் சுந்தரோடு பேசினேன். உனக்காக நான் அவனிடம் ஒரு பொய் சொல்ல வேண்டி வந்தது. என்ன பொய் சொன்னாய் சுமதி? நான் சுந்தரை காதலிக்கிறேன் என பொய் சொன்னேன். உனக்கு தெரியும் தானே நான் உன் அண்ணாவை காதலிப்பது. சுந்தர் வேறொருத்தியை காதலிப்பதாக எனக்கு தெரிந்தவள் ஒருத்தி என்னிடம் சொன்னாள். அதனால் எனக்கு என் மனதில் பயம் வந்துவிட்டது. அதனால் தான் நான் உன்னை நாடி உதவி கேட்டேன். நீ இல்லாவிட்டால் உன்னிடம் நான் கேட்டிருக்கவே மாட்டேன். நீ அவர்கள் சொன்ன கதையை எல்லாம் நம்பினாயா மைதிலி? இல்லை சுமதி, நான் அதை நம்பவில்லை. என்றாலும் சுந்தரை பரீட்சித்து பார்க்கலாம் எனதான் முடிவு எடுத்தேன். அதனால் தான் நான் உன்னிடம் வந்தேன். நீ போய் அவனை காதலிப்பதாக சொல்லி ஒரு நாடகம் நடத்தி விட்டாயே, அவன் உன்னை தவறாக நினைத்திருக்க மாட்டானா என கேட்டாள் மைதிலி.
நீ ஒரு சந்தேக பிராணி மைதிலி. இந்த விஷயம் நாளைக்கு சுந்தருக்கு தெரிந்தால் எவ்வளவு கஷ்டப்படுவார். சந்தேகம் என்பது சந்தோஷத்தை கெடுத்துவிடும். அது ஒரு விஷம் போன்றது. சுந்தர் ஒரு நல்லவர். அவன் உன்னை உண்மையாக காதலிக்கிறான். இது நான் அவரிடம் பேசியதிலிருந்து அறிய முடிந்தது. அவனுக்கு தெரியாது நான் உன் அண்ணனை காதலிக்கிறேன் என்று. அதனால் தான் நீ வெகு சீக்கிரம் என் அண்ணியாக போகிறாய். உன்னிடம் இந்த உதவியை கேட்டேன். வேறொருவரிடமா இருந்தால் நான் இதை கேட்டிருக்கவே மாட்டேன் என்றாள் மைதிலி. நீ சரியான பொல்லாதவள். இந்த காரியத்தை செய்து முடித்து விட்டாயே. ஒன்றும் யோசிக்காதே சுமதி. என் திருமணம் முடிந்த பின் உங்கள் திருமணம் என் அண்ணனுடன் நிச்சயம் நடக்கும். இது என் வாக்குறுதி. நீ செய்த இந்த உதவிக்கு நான் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன். எனக்கு தெரியும் சுந்தர் மனம் மாறக்கூடியவன் அல்ல என்றாலும் சில வதந்திகள் என்னை இப்படி நிலைகுலைய வைத்து விட்டது. சந்தேகம் வரக்கூடாது மைதிலி. அப்படி வந்தால் அது நல்லதல்ல. நீங்கள் இருவரும் எந்த விதத்திலும் சந்தேகம் வர இடம் கொடுக்கக்கூடாது. வாழ்க்கையில் சந்தேகப்பட்டு விட்டால் வாழ்க்கை நிச்சயம் கெட்டு போய்விடும். தயவு செய்து நீ இந்த காரியத்தை செய்யாதே மைதிலி. சமூகம் பலவிதமாக பேசும். அதையெல்லாம் நீ காதில் போட்டுக்கொள்ளாதே. உண்மையான காதலுக்கு சந்தேகம் ஒரு வைரஸ். அதை நினைவில் வைத்துக்கொள். இது போன்ற உதவிகளை இனி கேளாதே. இதுவே முதலும் கடைசியுமாக இருக்கட்டும் என்றாள் சுமதி. சுமதி, என்னை மன்னித்துவிடு. என் மனம் பேதலித்த மனம் என்பதை நான் உன்னிடம் கேட்ட உதவி மூலம் அறிந்து கொண்டேன். இனி ஒருபோதும் என் சுந்தரை சந்தேகப்பட மாட்டேன். இது உறுதி என்றாள் மைதிலி. ஒன்று மட்டும் சொல்கிறேன் மைதிலி, நீண்ட காலம் உங்கள் காதல் நாடகத்தை எல்லாம் நடத்த வேண்டாம். விரைவில் திருமணத்தில் இணையுங்கள். பெற்றோரின் ஆசை பெற்று சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்குங்கள். அதன் பின் தான் என் திருமணம். நான் உன் அண்ணியாகி விடுவேன் என்றாள் சிரித்தபடியே சுமதி. போடி கள்ளி, இந்த உதவியை செய்துவிட்டு என் மூலம் உன் காதலுக்கு ஆதரவு பார்க்கிறாயா என்றாள் மைதிலி. ஆமாடி மைதிலி, நீ என் முதுகை சொறி, நான் உன் முதுகை சொறிகிறேன், அவ்வளவுதான் என்றாள் கண் சிமிட்டியபடியே சுமதி. இருவரும் வாய்விட்டு சிரித்தார்கள். நண்பர்களே, நாம் நல்ல உறவில் இருக்கும் பொழுது சந்தேகம் என்பது மட்டும் நம் வாழ்க்கை துணையிடம் பட்டுவிடவே கூடாது. அப்படி சந்தேகம் வந்துவிட்டால் நம் வாழ்க்கையை நாமளே குழி தோண்டி புதைத்ததற்கு சமமாகும். சந்தேகம் சந்தோஷத்தை கெடுத்துவிடும், வாழ்க்கையை சீரழித்துவிடும். நம் வாழ்க்கை துணையை முழுவதுமாக நம்புவோம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.